Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் கடகராசியில் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் 12 ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இவர்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம், இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்தால் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் நல்ல ஒரு குதூகலமான மாதமாக அமைகிறது. இது நாள் வரையில் வெளிநாடு செல்ல தடங்கலாக இருந்து வந்த விஷயங்கள் அனைத்தும் இவர்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும். மானசீகமாக இருந்து வந்த சில பிரச்சனைகள், குடும்பத்தில் குழந்தைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் மாறும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு பல மாற்றங்களை தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் அறுவை சிகிச்சை மேற்கொள்வது மற்றும் பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அறுவை சிகிச்சை மேற்கொள்வதில் உங்களினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அதன்படி நீங்கள் அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்வது நல்லது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் இந்த சஞ்சாரமானது கர்ப்பிணி பெண்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கலாம். ஆகவே இவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாகவும், ஒரு சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு மனதிற்கு திருப்திகரமான ஒரு முடிவை தரலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோயினால் ஒரு சிலருக்கு அவதி ஏற்படலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆடி மாதம் பிறந்தவர்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாகவும் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும் அமைகிறது. இந்த ஆடி மாதம் திங்கட்கிழமைகளில் அரிசி சிவபெருமான் ஆலயத்தில் தானம் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். குலதெய்வ வழிபாடை ஆடி மாதம் பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்து அன்னதானங்களும் மேற்கொள்ளலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகள், பிள்ளை பேறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு பச்சரிசியை திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் ஆலயத்தில் தானம் செய்ய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் சேரும். மேலும் பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும்.
Taste Daily. Taste the Daily.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.